ரெண்டு மூணு சத்தியங்களை மட்டும் சொல்றேன், ஆழமா கேட்டுக்கோங்க. தயவு செய்து சம்ஸ்கிருதமும் தமிழும் எது மூத்தது எது உயர்ந்ததுங்கிற லூசுத்தனமான நம்மை அழிக்க நினைக்கின்றவர்கள் ஏற்படுத்துகின்ற போட்டிகளில் தலையிடாதீர்கள். என்னை பொறுத்தவரை சம்ஸ்கிருதமும் தமிழும் வேற வேற மொழின்னு சொல்றதே தப்பு. இரண்டுமே ஒரே மொழிதான், வேற வேற காரணங்களுக்காக யூஸ் பண்ணப்பட்ட டயலக்ட்ஸ், அவ்வளவுதாங்கய்யா. இப்போ ஆங்கிலத்திலேயே என்ஜினியரிங் யூஸ் பண்ற இங்கிலீஷ் வேற, பயாலஜிஸ்ட் யூஸ் பண்ற இங்கிலீஷ் வேற, எக்கானமிஸ்ட் யூஸ் பண்ற இங்கிலீஷ் வேற. டவுட் டெய்ல்னு ஒரு சிவில் இன்ஜினியர்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கு மீனிங் வேற. அந்த டவுட் டெய்ல்ன்ற வார்த்தையே ஒரு பயாலஜிஸ்ட் கிட்ட சொன்னீங்கன்னா அதோட மீனிங் வேற. அது மாதிரி தமிழ்லையும் சொல்ல முடியும். ஒவ்வொரு துறைக்கும் அதே மொழி வேறு வேறு விதத்திலே உபயோகப்படுத்தப்படுவது போலே வெர்டிக்கல் டைம் ஜோன், உயர் உலகம் சார்ந்த விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தப்பட்ட தமிழ் சம்ஸ்கிருதம், மனித இனத்தோடு தொடர்பு கொள்வதற்கு உபயோகப்படுத்தப்பட்ட சம்ஸ்கிருதம் தமிழ் இரண்டும் ஒரே மொழிதான்.